வணக்கம் மக்களே. திமுக சப்போர்ட், அதிமுகவில் பதவி, எடப்பாடி வீட்டில் கொந்தளித்த ரராக்கள், கும்மிடிப்பூண்டி பரபரப்பான இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் விவகாரம் பரபரப்பாய் போய் கொண்டிருக்க திடீரென அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சென்னை வீட்டில் போராட்டத்தில் குதித்தனர் கும்மிடிப்பூண்டி அதிமுகவினர். கட்சிக்காக பாடுபட்ட நிர்வாகிகளை புறந்தள்ளிவிட்டு வேறு கட்சியிலிருந்து வந்தவர்களை ஒன்றியத்துக்கு சம்பந்தமில்லாதவர்களை நிர்வாகிகளாக போட்டிருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர் கும்மிடிப்பூண்டி ரத்தத்தின் ரத்தங்கள். மேலும் மாவட்ட செயலாளர் பலராமன் கொடுத்த நிர்வாகிகள் பட்டியலை புறந்தள்ளிவிட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் கொடுத்த பரிந்துரை பட்டியலை அப்படியே அச்சடித்து கொடுத்திருப்பது தொண்டர்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகின்றன. சமீபத்தில் திருவள்ளுவர் வடக்கு மாவட்ட பகுதிக்கு உட்பட்ட கும்மிடிப்பூண்டி தொகுதியை நிர்வாக வசதிக்காக பல்வேறு ஒன்றிணைங்களாக பிரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி முன்பு கும்மிடிப்பூண்டி, எல்லாபுரம் மற்றும் பூண்டி என மூன்று ஒன்றியங்களாக செயல்பட்டு வந்தவை தற்போது ஆறு ஒன்றியங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. கும்மிடிப்பூண்டியை கிழக்கு, மேற்கு, தெற்கு என பிரித்து அதற்கு தனித்தனியாக ஒன்றிய செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அந்த ஒன்றிய செயலாளர் கட்சிக்காக பணியாற்றிய நபர்களாக இல்லாமல் திமுகவுடனும் கைகோர்த்து நிற்பவர்களும் அந்த ஒன்றியத்திற்கு சம்பந்தமில்லாத நபர்களை போட்டிருப்பதாக கொதித்து பேசுகின்றனர் ரத்தத்தின் ரத்தங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இது தொடர்பாக சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் வீட்டின் முன் குவிந்த கும்மிடிப்பூண்டி பகுதி ம அதிமுகவினர் உண்மையான அதிமுக தொண்டர்களுக்கு பதவி கொடுக்க வேண்டும் எனவும் ஆதரவாளர்களை பதவி நீக்க செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இது தவிர மகேந்திரன் திமுக எம்எல்ஏ கோவிந்தராஜனின் நெருங்கிய உறவினர் என கூறப்படும் நிலையில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் மகேந்திரனின் வார்டில் திமுக ஐநூற்றி எழுபது வாக்குகளும் அதிமுக கூட்டணி வெறும் முப்பத்தி ஆறு வாக்குகளும் தான் பெற்றது என்ற ஆதாரத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். தீவிரமான திமுக ஆதரவாளர்களை அதிமுக ஒன்றிய செயலாளர் நியமித்திருப்பதன் மூலமாக அதிமுகவின் கோட்டையான கும்மிடிப்பூண்டியில் ஓட்டை விழுந்திருப்பதாகவும் கட்சிக்காக எத்தனை வருடம் உண்மையாக உழைத்த நிர்வாகிகள் கொந்தளிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்தைப் போலவே எல்லாபுரம் ஒன்றியத்திலும் திமுக ஆதரவாளர்களும் கட்சிக்கு சம்பந்தமில்லாத நபர்களுமாக தான் புதிய நபர்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும் இவை அனைத்துக்கும் பின்னால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் விஜயகுமார் அவர்கள் இருப்பதாகவும் மாவட்ட செயலாளர் பலராமன் கொடுத்த பட்டியலை தவிர்த்துவிட்டு மேலிடத்தில் லாபி மூலமாக விஜயகுமார் தன்னுடைய ஆதரவு ஆட்களை கொண்டு வந்து நுழைத்துவிட்டார் என்றும் குற்றம் சாட்டியுள்ள அவர்கள், இப்படி கட்சிக்கு சம்பந்தமே இல்லாத கட்சிக்கு உழைக்காத உள்ளூர் மக்களிடம் அறிமுகமில்லாத நபர்களை நிர்வாகிகளாக போட்டால் நாளைக்கு தேர்தலின் போது கட்சியினுடைய வேட்பாளருக்கு வாக்குகளை வாங்கி கொடுக்க போவது யார் என்றும் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். மக்களை, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.